வணக்கம். வாஸ்துப்படி நம்ம காலையில் எழுந்தவுடன் நம்ம செய்கிற சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இதனால் நாள் முழுவதும் நன்றாக கழியும் மற்றும் லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு நபரின் நாள் நன்றாக ஆரம்பித்தால் அந்த நாள் முழுவதும் நன்றாக இருக்கும்னு சொல்லப்படுது. மேலும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வெற்றியும் அடையப்படுவதாக சொல்லப்படுது. அந்த வகையில் காலை எழுந்ததும் நம்ம ஒரு சில வேலைகளை செய்யக்கூடாது, ஒரு சில விஷயங்களை பார்க்கக்கூடாது. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்ததும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி நம்மளோட சொந்த நிழல் அல்லது மற்றவர்களின் நிழல்களை பார்க்கக்கூடாது. மேலும் சூரிய தரிசனத்தின் போது மேற்கு திசையில் நிழலை பார்த்தா அது அசுப பலன்களை கொடுக்குங்கிறது நம்பிக்கை. அதனால தீய விளைவுகளை தவிர்க்க நிழலை பார்க்கறத தவிர்க்கணும். அதே மாதிரி சமையலறையில் கிடக்கிற அழுக்கான பாத்திரங்களை எப்போதும் இரவில் கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா தான் அன்னபூர்ணியின் அருள், அன்னலட்சுமியின் அருள் எப்போதும் கிடைக்கும். மேலும் எதிர்மறை ஆற்றலும் வீட்டிற்குள் நுழைய முடியாது. ஆனால் இரவில் பாத்திரங்களை கழுவலாம் எப்படின்னா நம்ம காலையில் எழுந்ததும் அதைத்தான் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நமக்கு வாழ்க்கையிலையும் சிக்கல் ஏற்படும். அதே மாதிரி வறுமை நம்மளை விட்டு விலகாது. பாத்திரங்களை கழுவாத பாத்திரங்களை காலையில் எந்திரிச்சு பார்க்கறத தவிர்த்துக்கணும். அதனால் பாத்திரங்களை இரவிலேயே கழுவி வச்சிடுறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா உடைந்த கண்ணாடியை காலையில் எழுந்ததும் பார்க்கக்கூடாது. காலையில் எழுந்தவுடன் கண்ணாடியில் முகத்தை பார்க்குறவங்க பலர் இருப்பாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி உடைந்த கண்ணாடியில் இந்த நம்ம பார்க்கவே கூடாது. ஏன்னா உடைந்த கண்ணாடி எதிர்மறை சக்திகளை உடனடியாக இழுக்கிற தன்மை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் அது வறுமையையும் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிங்கிறதுனால உடைந்திருக்கிற கண்ணாடியை காலையில் எழுந்ததும் பார்க்கறது கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓடாத கடிகாரத்தை பார்க்குறதையும் நம்ம தவிர்த்துக்கணும். ஏன்னா ஓடாத வாஸ்துப்படி ஓடாத கடிகாரமும் நமக்கு பாதிப்புகளை அதிகம் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால ஓடாத கடிகாரம் இருந்துச்சுன்னா அதை உடனடியாக அப்புறப்படுத்தி மாற்றிடணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.